சாரீஸ் இப்போ பார்க்கலாம்.
விலை கம்மி சாரீஸ்.
ஆமாம், ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி நூற்றி அறுபது அறுபது.
ஓகே, எவ்வளோ? ஒன் ஃபிஃப்டி தானா? நூற்றி நூற்றி அறுபது இருக்கோம்.
ஃபுல்லாக இப்போ வேலை கம்மி. இப்போ வெயில் இருக்க, வெயில் நேரம் ஜி, ஃபுல்லாக வெயில் நேரம் தான்.
ஆமாம், வெயிலுக்கு வெயில், விலையும் கம்மி.
ஆமாம், நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறு. ம், ஜஸ்ட்டு இரநூறுவா தாங்க.
Pizza cotton,
Pizza cotton, pizza pizza பீஸானா சாப்பிட்ற பீஸா கிடையாது, பீஸா.
pizza pizza
ஓகேங்களா?
இரநூறுவா தான்.
இருநூறுவாய்க்கு பாருங்கள், சூப்பர்.
இது பாருங்கள், இரநூறுவா.
ஆமாம், செம்ம பேக்கிங்காக இருக்குது.
ஹாய் வியூவர்ஸ், நம்ம போன தடவை வந்து காட்டன் சேலைகள் பார்த்தோம். இப்போ அடுத்த காட்டன் சேலை வந்து விலை கம்மி இது பார்க்க போகிறோம் நம்ம சுப்பலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில். வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம Sri Subhlaxmi Textiles வந்து மதுரை விளக்கு தூண் வந்துட்டிங்கன்னா இங்கே வந்து நாச்சியார் தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா நவபத் கானா தெரு, அது வந்து ஏகே அகமத் அப்படிங்கிற கடை இருக்கிறது வந்து அந்த சந்துக்குள்ளேயே நீங்கள் லாஸ்ட் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து சுப்பலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. இந்த கடையில் மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோன்னா கடைக்கு வந்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும், இல்லை ஆன்லைனில் எடுக்கணும்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்க வேண்டியிருக்கும்.
ஸோ முன்னாடியே எடுத்து வச்சுருக்காங்க இந்த காட்டன் புடவைகள் எல்லாமே கம்மி ரேட்டு இது. ஸோ அதெல்லாமே இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
சொல்லுங்கள் பாஸ், ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் சொல்லுப்பா. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்?
காட்டன் லிச்சி.
காட்டன் லிச்சி அப்படிங்கிற சேலை.
ஆமாம்,
ஓகே,
ஃபுல்லாக வேலை கம்மி சாரீஸ் இப்போ பார்க்கலாம்.
விலை கம்மி சாரீஸ்.
ஆமாம், ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி.
ஓகே, எவ்வளோ? ஒன் ஃபிஃப்டி தானா?
ஆமாம், நூற்றி ஐம்பது ரூபா வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட.
ஸோ இதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆரம்பிக்கிறோம். சூப்பராக இருக்குது சேலைகள். ஓகே, இதெல்லாம் காட்டன் சேலைகள்.
ஃபுல்லாக காட்டன் சாரீஸ்.
ஓகே, பார்டர் இருக்குது, உடல் டிசைன் இப்படி இருக்குது. ஜஸ்ட் நூற்றி ஐம்பது ரூபா தான்.
இது ஜாக்கெட்டு.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கலரு டிசைன்லாம் மாறும்ல.
ம்
ஸோ இதை பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபாலேயே டிசைன்ஸ் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் டூ ஃபிஃப்டி வரைக்கும் விற்க முடியும். இதுக்கு வந்து என்னென்னா முஸ்கான் முஸ்கான் சேலைகள்னு சொல்கிறாங்க.
முஸ்கான்
முஸ்கான் சேலை எல்லாமே காட்டன் தான்.
காட்டன்
ஓகேங்களா? போட்டுக்கிட்டே வர்றாரு. ஒவ்வொன்றும் ஒரு கலரு, டிசைனும் மாறுது பாருங்கள்.
பாருங்க,
டிசைன் வந்து இந்த பூ வேறு, இந்த பூ வேறு, இதில் நிறைய டிசைன் இருக்குது.
டிசைன் நிறைய இருக்குது இதில்.
ரேட்டு சொல்ல போகிறாரு.
நூற்றி அறுபது அறுபது.
நூற்றி நூற்றி அறுபது. காட்டன் தான், காட்டன் தானே நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், சாஃப்ட் காட்டன் இது,
இந்த வீடியோவே காட்டன் வீடியோ தானே.
சாஃப்ட் காட்டன் இது. இப்போ இது வெயில் இருக்க, வெயில் நேரம் ஃபுல்லாக இப்போ வேலை கம்மி இது,
ஆ, வெயிலுக்கு விலை கம்மி சேலை, காட்டன் சூப்பர்.
வேலை கம்மி காட்டன்.
ம், வித்து ப்ளவுஸு, ப்ளவுஸ்லேயே நூற்றி அறுபது ரூபா கிடைக்குதுங்க.
இது ஜாக்கெட்டு வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட
இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ நம்ம கஸ்டமர்களுக்கு நம்ம ஒரு இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே ஒரு வித்து ப்ளவுஸ் சேலையை நம்ம கொடுக்க முடியும். இது மணஞ்சேரி சேலை. ஓகேங்களா?
நூற்றி எழுபது நூற்றி எழுபது.
நூற்றி ஒரு பத்து ரூபா இப்போ அதிகமாகிடுச்சு ரேட்டு. இது வந்து நூற்றி எழுபது.
இதோட ரேட்டு நூற்றி எழுபது நூற்றி எழுபது நூற்றி ஐம்பது பார்த்தோம், அறுபது பார்த்தோம், இப்போ நூற்றி எழுபதுக்கு வந்துட்டோம்.
நூற்றி எழுபது, ஒன் செவன்ட்டி
இதெல்லாம் வந்து ஹோல்சேல் ரேட்டு, சரிங்களா?
ஹோல்சேல் ரேட் இது.
ஆமாம், இது வந்து நீங்கள் ரீட்டைல் ரேட்டுன்னு நினச்சிடாதீங்க. இங்கே வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் தான் பில் போடுவாங்க. ஏன்னா இது ஹோல்சேல் கடை, ஓகேங்களா?
இது ஜாக்கெட்டு
ஜாக்கெட்டு இந்த மாதிரி இருக்குது.
ஃபேன்சி தான் வரும் ஜாக்கெட்.
ஓகே, சூப்பராக இருக்குது. பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி டைப்பில் வருது, ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபா.
நூற்றி எழுபது, ஒன் செவன்ட்டி. டிசைன் நிறைய இருக்குது, எக்கச்சக்க டிசைன் இருக்கு.
ஆமாம், நீங்கள் வந்து பிடிச்ச சேலை இப்போ இது நூற்றி எழுபதுலேருந்து ஒரு சேலை, நூற்றி அறுபதுலேருந்து ஒரு சேலை, நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு சேலை எடுத்துக்கலாம் மூவாயிரம் ரூபாய்க்கு நேரில் வந்தால். ஆனால் ஆன்லைன் எடுக்கணும்னா ஒவ்வொரு சேலையிலையும் மினிமம் வந்து ஒரு அஞ்சு சேலை எடுக்கணும். இந்த செட்டுனா இதில் அஞ்சு சேலை, இதுலன்னா இதில் அஞ்சு சேலை, அதுலன்னா அதில் அஞ்சு சேலை, அந்த மாதிரி செட்டு செட்டாக தான் எடுக்கணும். ஐயாயிரரூவா மினிமம். இப்போ அடுத்தது
நூற்றி எண்பது,
இது வந்து நூற்றி எண்பது, One eighty.
நூற்றி எண்பது, one eighty.
பாருங்கள், முதல்ல ரேட் சொல்லிட்டாப்புல.
Radha Radha cotton,
Radha cotton super.
Radha cotton one eighty,
இதோட பேர் வந்து ராதா காட்டன். நூற்றி எண்பது ரூபா வித்து ப்ளவுஸையும் வந்துடுது இதில்.
எண்பது வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட.
இதில் பாருங்கள், ராதா அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, இது ஓப்பன் பண்ணியும் காட்டுறேன்னு சொல்லிட்டாரு. ஓகே, இதில் வந்து ஜாக்கெட் வந்து பிங்க் கலர்லேயே வந்துடும்.
இது ஜா இது ஜாக்கெட்டு और இது வருது முந்தி,
ம் இல்லை, அது வந்து முந்தி. ஓகே, இது வந்து ஜாக்கெட்டு.
இது வருது ஜாக்கெட்டு.
ஓகே, பிங்க்லேயும் வந்துடும். இது எவ்வளோ?
நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறு. என்ன சேலை இது?
காட்டன் சாய்ஸ்,
இது ஒரு காட்டன். ஓ, இதோட பேர் காட்டன் சாய்ஸ்.
காட்டன் சாய்ஸ் பேர்.
ஆமாம், காட்டன் சாய்ஸ். எல்லாம் விலை கம்மி சேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக இப்போ வேலைக்கு இப்போ வெயில் இருக்க, வெயில் நேரம் ஜி, ஃபுல்லாக வெயில் நேரம் தான்.
ஆமாம், வெயிலுக்கு வெயில், விலையும் கம்மி.
ஆமாம், நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறு. ம்
இதில் டிசைன் நிறைய வரும்.
ம் டிசைனும் சூப்பராக இருக்குது. எவ்வளோ?
நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறு. ஸோ பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ
அடேங்கப்பா, செம்மையாக.
இது ஜாக்கெட்டு
ஜாக்கெட்டு பாருங்கள், அட்டா டிசைன் வந்துருச்சு.
ஒரு இது முந்தி.
முந்தி வந்து பாருங்கள், எல்லாம் மல்டி கலர் சூப்பராக லட்டு மாதிரி. நூற்றி தொண்ணூறுரூவா தான். நீங்கள் வந்து இருநூற்றி தொண்ணூறு வரைக்கும் விற்க முடியும். இது முன் முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கூட சேல்ஸ் பண்ணலாம்.
முந்நூறுவாக்கு சேல்ஸ் பண்ணலாம், முந்நூற்றி ஐம்பது சேல்ஸ் பண்ணலாம். சாஃப்டாக இருக்கா காட்டன்.
ஆமாம், காட்டன் சாஃப்ட் காட்டன், விலை கம்மி சேலைகள், அதே சமயத்தில் காட்டன் சேலைகள் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, இது சேலை வந்து ஜஸ்ட்டு இரநூறுவா தாங்க.
Pizza cotton,
Pizza cotton, pizza pizza பீஸானா சாப்பிட்ற பீஸா கிடையாது, பீஸா.
pizza pizza
ஓகேங்களா?
இரநூறுவா தான்.
இருநூறுவாய்க்கு பாருங்கள், சூப்பர்.
இது பாருங்கள், இரநூறுவா
ஆமாம், செம்ம பேக்கிங்காக இருக்குது இது.
பாருங்கள்.
நல்ல காட்டன் சேலை இருநூறுவா.
ஃபுல்லாக இதை வயல் வெயில் வயல் காட்டன்,
வெயிலுக்கு வாய், ஆமாம், வெயிலுக்கு வாயில்.
வெயிலுக்கு வயல் தான்.
ஆமாம்,
இப்போ இரநூறு இந்த ரேட் எங்கே கிடைக்காதா? இரநூறு
இரநூறுவாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வித்து ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட நீங்கள் முந்நூறுரூவாய்க்கு விற்கலாம் தாராளமாக.
வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட.
ஸோ உங்கள் கஸ்டமர்களுக்கு நீங்கள் முந்நூறுரூவாய்க்கு சூப்பராக வந்து நல்ல காட்டன் புடவைகள் கொடுக்க முடியும்.
லைட் டார்க் கலர் எல்லாம் வரும் இதில்.
ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம்.
பாருங்க,
சாய்ஸ் நிறையா இருக்குது.
இது பாருங்க பார்டரோட.
பாருங்கள், கிராண்டாக இருக்குது பாருங்கள், கிராண்டாக இருக்குது. முந்நூறுரூவானா நம்ப மாட்டாங்க. நமக்கு வந்து இருநூறுவா தான்.
பாருங்க, இது முந்தி, இது முந்தி வரும், ஒரு இது ஜாக்கெட் வரும்.
ம் ஜாக்கெட்டு ஓகே, சூப்பராக இருக்குது. நம்ம டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கலாம் மொத்த விலையில் மூவாயிரரூவாய்க்கு வாங்குறப்போ, இல்லை ஐயாயிரரூவா ஆன்லைன் வாங்குறப்போ செட்டு செட்டாக வந்து நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். ஒரு செட்டில் எனக்கு மூணு மட்டும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாம், மூணு மூணு வாங்கலைங்க.
ஆமாம், மூணு மூணு சேலை வாங்கிக்கலாம்ல. ஆமாம், ஒரு செட்டில் மூணு மூணு சேலை வாங்கிக்கலாம். சூப்பராக வந்து நம்ம பிஸ்னஸும் பண்ணலாம். நம்ம சொல்லி வி அதோட தரத்தை சொல்லி விற்கணும் கஸ்டமர்கிட்ட. ஓகே, அடுத்த புடவையை பார்க்குற வரைக்கும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சைடில் பாருங்கள், ஒரு சின்ன ஐன்னு சொல்லி லிங்க் வந்திருக்கா? அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ட்ரெண்டி காட்டன் சேலைகள் இன்னொன்று போட்டிருக்கோம்.
இரநூத்தி இருபது,
இருங்க இருங்க நான் சொன்ன போட்டுக்கிட்டே வாங்க, போட்டுட்டே வாங்க.
இரநூத்தி இருபது.
ஆமாம், இப்போ நான் பார்க்குறது இரநூத்தி இருபது. ஆனால் அந்த மேலே இருக்கிற லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் முந்நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது ரூபா ட்ரெண்டி காட்டன் சேலைக்கான லிங்க் இருக்குது.
நைரா
அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்குங்க. நீங்கள் வீடியோ முடிகிறப்ப கூட அதை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது எவ்வளோ சொன்னீங்க பஸ்?
நைரா நைரா காட்டன் இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது.
இது நாயரா காட்டன் டூ டுவெண்ட்டி, இருநூற்றி இருபது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருமையான நாயரா காட்டன் சேலை. பார்டரு, உடல், டிசைனு, ஜெரி டைப்.
ஃபுல்லாக ஜரி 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 மாடல் வரும் இல்லை.
இந்த இது அந்த பளபளப்பு ஜெரி இங்கே பாருங்கள்.
ஆமாம், இது கம்பி கம்பி ஜரி வரும் இல்லை.
ஆமாம், கம்பி கம்பி ஜெரி வரும். இது முந்தி இருக்கும், ப்ளவுஸ் இருக்கும்.
பாரு, இது ஜாக்கெட்டு
ஆமாம், ஜாக்கெட்டு. பொதுவாகவே வந்து காட்டன் சேலைகளில் வந்து ஜாக்கெட் இருக்காது. ஆனால் இது ஃபுல்லாக பாருங்கள், கம்மி ரேட்டில் நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இது இருநூற்றி இருபது. இதில் எல்லாத்துலேயுமே ஜாக்கெட் இருக்குது. ஓகேங்களா? நூற்றி ஆ soft cotton, fancy cotton இதெல்லாமே.
சாஃப்ட் காட்டன் ஃபுல்லாக Fancy cotton.
ஓகேங்களா? ரைட்.
இப்போ ஒரு ஐட்டம் கிட் கார்டு நூற்றி தொண்ணூறு.
ஓ, கிட்கேட் இது நூற்றி தொண்ணூறுரூவா
ஆமாம், நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறுரூவா கொஞ்சம் ம் ஃபேன்சி காட்டன் ஃபுல்லாக இது
குஞ்சமோட. ஓகே, குஞ்சம் இருக்குது பாருங்கள், நல்லா இந்த நல்லா அடர்த்தியாக இருக்குது கொஞ்சம். இது வந்து fancy cotton.
fancy fancy cotton
இது எவ்வளவு?
நூற்றி தொண்ணூறு, ஒன் நைன்ட்டி.
நூற்றி தொண்ணூறு. மறுபடியும் பின்னாடி போயிட்டீங்க.
ஆமாம்,
நூற்றி தொண்ணூறு கிட்கேட்டு. கிட்கேட்டுன்னு கேளுங்க. நல்லா பஞ்சு மிட்டாய் கலரு, பச்சை, ப்ளூ, இந்த மாதிரி கலர்ஸ் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைனும் நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸு.
இது ஜாக்கெட்
இது ஜாக்கெட்டு. இது எவ்வளோ? நூற்றி தொண்ணூறு தாங்க, வித்து ப்ளவுஸுங்க.
நூற்றி தொண்ணூறு, ஒன் நைன்ட்டி,
ஓகே, ஸோ இது ஒரு டைப்பான காட்டன். ஸோ விலை கம்மி புடவைகள் இந்த வீடியோவில் பார்க்குறோம். கொஞ்சம் முந்நூற்றி ஐம்பது, ஐநூறு, அறநூற்றி ஐம்பது அந்த மாதிரி வேணும்னா மேலே ஒரு லிங்க் இருக்குது, ரவுண்டாக ஐ அப்படின்னு சொல்லி ஒரு அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் கிளிக் பண்ணி உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது, அறநூற்றி ஐம்பது அந்த புடவைகள் பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு நூற்றி தொண்ணூறு தான். ஓகே, அடுத்தது
நூற்றி தொண்ணூறு தான். நெக்ஸ்ட்டு குஷி சில்க் டிஷ்யூ.
ஓ கு டிஷ்யூ. ஓகே, Kushi silk tissue fancy.
ஆமாம், tissue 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 fancy
Okay, fancy cotton சேலை, டிஷ்யூ டைப்பு.
எவ்வளோ அது?
பாருங்க, எவ்வளோ கலர் சார்ட் வருது.
குஷி சில்க்னு இதுலேயே போட்டிருக்கு. எவ்வளோ அது?
இது two fifty, இரநூத்தி ஐம்பது.
Two fifty. Okay, இருநூற்றி ஐம்பதுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ஒன் ஃபிஃப்டியில் ஆரம்பித்தோம். இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபா சேலை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கலர் எல்லாமே டார்க்கு கலராக இருக்கும். அதில் வந்து ஃப்ளவர் எல்லாமே ஷைனிங் லீவ்ஸாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் பார்டர் வந்து உங்களுக்கு சூப்பராக ஷைனிங்காக இருக்குது. லைட் கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணுறாரு.
இப்போ ஃபேன்சி தான்.
ப்ளவுஸு ஃபேன்சி ப்ளவுஸ் பாருங்கள், ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து அழகான ஒரு முந்தி டிசைன் இருக்குது. கண்டிப்பாக எதையும் மிஸ் பண்ணல. இருநூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளே நீங்கள் உங்களுடைய கஸ்டமருக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது நானூறுக்குள்ளேயே இந்த அழகான சேலையை கொடுக்க முடியும். சூப்பருங்க. ஆ நெக்ஸ்ட்டு ice கூலுங்க.
இப்போ ice cool, ice cool cooling cooling வரும் ஐஸ் கூல்.
ஆமாம், நீங்கள் அதை படிக்காமல் என்ன ஹை ஸ்கூல்னால் ஸ்கூல் ஹை ஸ்கூல்னு நினச்சிக்குவீங்க.
ஆமாம்,
ஸ்கூல் கிடையாது, இது கூல்.
கூல் Ice cool
ஐஸ் கூல். காட்டனுக்கு வெயிலுக்கு ice cool.
Ice cool.
Okay, ice cool சேலை பாந்தினி டிசைனில் வந்திருக்கு. பார்டர்லாம் செக்குடாக இருக்குது. மேலே எல்லாம் வந்து வழக்கமான டிசைன் இருக்குது. எவ்வளோ அது?
இரநூத்தி அறுபது.
இருநூற்றி அறுபது. பாருங்க, அதே ரேஞ்சில் தான் நிற்கிறோம்.
ஃபுல்லாக silver silver model.
Silver model. Okay, silver ஷைனிங்கோடு இருக்கும் பாருங்கள். இது வந்து இருநூற்றி அறுபது.
இரநூத்தி அறுபது.
ஓகே, கலர்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
லைட் ஒரு டார்க் கலர் வரும் இதில்.
லைட் இருக்குது, டார்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது ஜியா
ஜியா
ஜியா ஜியா சேலை.
ஜியா டூ எயிட்டி,
எவ்வளோ அது?
இரநூத்தி எண்பது
இருநூற்றி எண்பது. எண்பதுக்கு போயிட்டோம் பாருங்கள். இரநூத்தி எண்பது. கிரிக்கெட்டில் ஸ்கோர் ஏறிக்கிட்டே போகிற மாதிரி போயிட்டுருக்கு. இருநூற்றி எண்பது.
எண்பது டூ எயிட்டி பாருங்க இப்படி இருக்கு.
சூப்பர். ஆஹா, பிங்க்கு எல்லோ, அப்புறம் red green, pink yellow, green red, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து உங்களுக்கு டிசைன் இருக்குது. இருநூற்றி இருநூற்றி எண்பது, two eighty.
எண்பது டூ எயிட்டி. ம்
Okay, super right, நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாரீ பேர் சொல்ல போகிறேன், நீங்கள் விலை நினச்சிடக்கூடாது.
ஒன் ஒரு டென்
ஆமாம், ஒன் டென்ங்கிறது வந்து சேலை பேர்.
இது பேர்
ஆமாம், ரேட் வந்து முந்நூறுரூவா.
முந்நூறுவா.
இப்போ நம்ம முந்நூறு முந்நூறு ஸ்கோர் இப்போ முந்நூறு. ஓகேங்களா?
ஸ்டோனோட இது
ஸ்டோனோடு இருக்குது சேலையில்.
லீலன் காட்டன்ல ஸ்டோன்.
ஆமாம், இதில் இதில் வீடியோவில் ஸ்டோன் விழ மாட்டேங்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டோன் இருக்கா? ஓகே, முந்நூறுரூவா.
ம்
லைட் கலரில் பார்டர்ஸ் வரும், அதில் ஃப்ளவர்ஸ் வந்துடுது. கொஞ்சம் அதை விட கொஞ்சம் டார்க் கலரில் உடல் இருக்குது. நிறைய சூப்பரான ஃபேன்சியான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஆனால் ஃபுல்லாக உடல் ஃபுல்லாக ஸ்டோன் அங்கே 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 இருக்குது. இது வந்து முந்தி, லைட்லேயே முந்தி பார்டர் எல்லாம், டார்க்கில் வந்து உடல். சூப்பர்.
இது ஜாக்கெட் வரும்.
Jacket flower. Okay, முந்நூறுரூவா. சூப்பர். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு பட்டு புடவை டைப்பில் முந்நூற்றி முப்பது.
முந்நூற்றி முப்பது.
இது வந்து என்னென்னா சாஃப்ட் சில்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சாஃப்ட் சில்க்கு புடவை, சரிங்களா? பார்டர் டார்க்கில் இருக்கும், உடல் ஃபுல்லாக லைட்டு ஷைனிங்காக இருக்கும். ஃபுல் எல்லாமே ஷைனிங்காக இருக்கும். ஒரு இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி வருது, நல்லா நீட்டாக இருக்கும். இதுவும் காட்டன் தான், ஃபேன்சி காட்டன். ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து silk type, soft silk.
Soft silk ஃபுல்லாக.
ஆமாம், மஹி அப்படிங்கிற பேரில் வந்து இது ஜாக்கெட்.
இது ஜாக்கெட்டு ஃபேன்சி.
ஓகே, ஸோ இது எவ்வளவு?
முந்நூற்றி முப்பது.
முந்நூற்றி முப்பது, த்ரீ தேர்ட்டி. அடுத்து வந்து உங்களுக்கு அழகான பார்டரு, அப்படியே வந்து உங்களுக்கு சில்க் சாரீஸ் டைப் பட்டு புடவை மாதிரியே வருது. ஃபுல்லாக ஃபேன்சி சேலை, சரிங்களா? பட்டு புடவை அப்படியே வந்து பட்டு புடவை மாதிரியே சில்க் சேலை பாருங்கள். உடல் ஃபுல்லாக அந்த மாதிரி புட்டா இருக்கும். பார்டருக்கு மேலே வந்து இந்த எம்ப்ராய்டரி, அதில் வந்து கல் ஒர்க் இருக்குது. ஓகேங்க, எல்லா சேலையிலும் அதே போல் தான் இருக்குது. ஆனால் டிசைன் வந்து மாறுது. இப் பாருங்கள், இந்த டிசைன் வேறு, அந்த டிசைன் வேறு. இது மயில். ஓகே, ஸோ காட்டன் பட்டு, இது காட்டன் பட்டு எவ்வளோ? அது முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது, த்ரீ ஃபிஃப்டி.
நிறைய கலர்ஸ் இருக்குது. அடுத்து வந்து ஒரு ஃபேன்சி சேலை, லாஸ்ட்டு வீடியோ பாருங்கள்.
லாஸ்ட் வீடியோவில் போகலாம்.
இது வந்து உங்களுக்கு with blouse, with work blouse, work ப்ளவுஸோடு வந்துடுது.
with blouse fancy இருக்குது. ஃபுல்லாக ஒர்க்கு, ஃபுல்லாக ஆஃபர் ரேட்டு தான்.
ஆமாம், ஆஃபர் ரேட்டில் தர்றாங்க. எவ்வளோ?
முந்நூற்றம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி.
முந்நூற்றி ஐம்பது.
இதே ஜாக்கெட் வாங்கணும், த்ரீ ஃபிஃப்டி வருது.
ம் இப்போ தனியாகவே அதுவே வந்து உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸே வந்து இப்போல்லாம் two ninety nine, three ninety nine அந்த மாதிரி ரேட்டில் விற்கிறாங்க. ஆனால் இது இப்போ எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு ஒரு புடவை எவ்வளோ?
Three fifty.
Three fifty. Okay, முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது.
இது தவிர உங்களுக்கு வந்து ஃபேன்சி சாரீஸ்க்குன்னே இந்த கடையில் வந்து ஒரு பெரிய செக்ஷனே இருக்குது. நீங்கள் கடை நுழைஞ்ச உடனே உங்களுக்கு வந்து ஃபேன்சி சாரீ செக்ஷன் இங்கே இருக்கும் பாருங்கள். உள்ளே அப்படியே போனீங்கன்னா அவ்வளவு ஃபேன்சி சாரீஸ் இருக்குது இங்கே. ஃபுல்லாக கொட்டி கிடக்கு. ஓகேங்களா, இங்கே நிறைய இருக்குது. அது போக நீங்கள் இந்த பக்கம் வந்து நீங்கள் மெயினில் வந்துட்டிங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃபேன்சி சாரீஸு. இந்த டிசைன்ஸ்லாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள். ஃபேன்சி சாரீஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது எக்கச்சக்கமாக இருக்குது உங்களுக்கு. நிறைய ஃபேன்சி சாரீஸும் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ ஏன்னா நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக வந்து காட்டன் சாரீஸ் தான் பார்த்துருக்கோம். ஃபேன்சி சாரீஸ் இது தனி வீடியோ வரும். இந்த ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே இந்த மாதிரி சேலைகள் கூட வந்து சூப்பராக இதெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஃபேன்சி சேலைகளுக்கான தனியாக ஒரு ஒரு வீடியோ வந்துடும். ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் இந்த செலக்ஷன் இந்த டிசைன்ஸையும் பார்க்கலாம்.
நம்ம Sri Subhlaxmi Textiles யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் பார்க்கலாம்.